அங்கே ஒரு டைரி வச்சுக்கோங்க. எங்கள் கோவிலில் உட்காந்து நீங்கள் என்ன எழுதுறீங்களோ அது 100% நடக்கும்.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
நேரில் கோயில் வர எல்லாருக்கும் கேளக்கியர் சித்தரோட ரெண்டாவது மந்திரம் நான் சொல்ல போகிறேன். ஒருவேளை யாருக்கெல்லாம் siddhar கனெக்ட் ஆகாமல் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இன்னும் 101% siddhar வந்து கனெக்ட் ஆவார். இந்த மஞ்சள் கயிறுக்கு பின்னாடியும் ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கு. 27 அங்குலத்துல நாம டிசைன் பண்ணியிருக்கோம். 27 நட்சத்திரக்காரங்களுக்காகவும் பண்ணியிருக்கோம். இப்படி 11 வகையான தீர்த்தங்களை கொண்டு ஐயாவுக்கு அபிஷேகம் பண்ண போறோம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeegaglitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம சித்தர்களை பத்தின விவரத்தை நிறைய பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சிருப்போம். ஆனா கேளக்கிய சித்தரை பத்தின விவரத்தை ஆஸ்ட்ரோ அசோகன் அவங்க கிட்ட தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம். கேளக்கியர் சித்தர் நமோ நமக.
ஸோ கேளக்கிய சித்தரை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் சொன்னீங்க. ஸோ கேளக்கிய சித்தருக்காக கட்டப்படுற கோவிலோட சிறப்புகள் சொல்லுங்க. கோவில்னு பார்த்தாலே மோஸ்ட் ஆஃப் என்ன இருக்கும், கோயில் இருக்கும், விருச்சிக மரம் இருக்கும், சித்தர்னா சித்தரோட சமாதி இருக்கும், சித்தரோட சிலை இருக்கும். ஸோ அவங்களோட ஃபோட்டோவாவது வச்சிருப்பாங்க, அடுத்து விளக்குகள் வைத்திருப்பாங்க, துணை தெய்வங்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு சொல்லுங்க.
கேளக்கியர் சித்தருக்கு வந்து எந்த விளம்பரமுமே தேவையில்லை. அந்த அளவுக்கு இன்னைக்கு மக்களிடையே அவர் பறந்து வியாபித்து தான் இருக்கிறார். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஆல்ரெடி இவர் பேரே இங்கே பவர்ஃபுல்லாக தான் இருக்கு. இவரை நான் சிலை வைக்கிறேன் அப்படின்னா இந்த சிலை இதை காட்டிலும் பவர்ஃபுல்லாக இருக்கணும். வீட்டில் இருந்தாலே சக்தி கொடுக்கறதுக்கு ஐயா ரெடி. என் கோயிலை தேடி அவங்க இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வராங்கன்னா இதை தாண்டி என்ன கொடுக்கலாம் அப்படின்னு கேட்குறப்ப தான் நேரில் கோயில் வர எல்லாருக்கும் கேளக்கியர் சித்தரோட ரெண்டாவது மந்திரம் நான் சொல்ல போகிறேன். இந்த ரெண்டாவது மந்திரம் வீடியோவில் வராது. நேரில் வர எல்லாருக்கும் இந்த கேளக்கியர் சித்தரோட ரெண்டாவது மந்திரம் அறிவிக்கப்படும். நீங்கள் நல்லா நினச்சி பாருங்க, முதல் மந்திரத்துக்கே இவ்வளோ சக்தி இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டாவது மந்திரம் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா நான் வந்து டைரக்டாக ரெண்டாவது மந்திரம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் முதல் மந்திரம் சொல்றது இல்லை, டைரக்டாக நான் ஜம்ப் பண்ணி இங்கே வந்துட்டேன். அதனால நீங்கள் இந்த ரெண்டாவது மந்திரத்தை உபயோகிக்கும் போது ஒருவேளை யாருக்கெல்லாம் siddhar கனெக்ட் ஆகாமல் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இன்னும் 101% siddhar வந்து கனெக்ட் ஆவார். ரெண்டாவது, இந்த கோவிலுக்கு வரக்கூடிய எல்லாருக்கும் ஐயாவினுடைய திருவுருவ சிலை போட்டோ வழங்கப்படும். ரெண்டாவது, இந்த மஞ்சள் கயிறு. இந்த மஞ்சள் கயிறுக்கு பின்னாடியும் ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்குது, அதுவும் நான் பின்னாடி சொல்கிறேன். அவருடைய பிரசாதம் இது எல்லாமே கொடுக்குறோம். இது இல்லாமல் இந்த சிலை 27 அங்குலத்தில் நாம் டிசைன் பண்ணியிருக்கோம். 27 நட்சத்திரக்காரங்களுக்காகவும் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது, நவ கிரகங்களையும் ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த சிலைக்கு இருக்கணும். அப்போதான் ரெண்டாவது ஈர்த்து இதை பிரதியும் பலிக்கணும்.
11 வகையான தீர்த்தங்கள் கொண்டு வந்து ஐயாவுக்கு அபிஷேகம் பண்றோம். முதல் தீர்த்தமே நாங்கள் திருக்கைலாயத்திலிருந்து எடுக்கிறோம். திருக்கைலாயத்திலிருந்து பாறைகள், அங்கே இருக்கக்கூடிய உப்பு, சிறிய கற்கள், இது எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். திருக்கைலாய தீர்த்தம், காசி தீர்த்தம், கங்கை தீர்த்தம், அயோத்தி தீர்த்தம், கங்கா யமுனா சரஸ்வதி, திருவேணி தீர்த்தம், திரும்ப ராமேஸ்வரம் தீர்த்தம், எங்க ஊர்ல பவானி சங்கமேஸ்வரர் ஆலய தீர்த்தம், ஏழுமலையான் தீர்த்தம், திருச்செந்தூர் தீர்த்தம், இப்படி 11 வகையான தீர்த்தங்களை கொண்டு ஐயாவுக்கு அபிஷேகம் பண்ணப்படுறோம். இது இல்லாம 16 வகையான அபிஷேகங்கள், அதாவது பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம், தேன் அபிஷேகம், சீயக்காய் அபிஷேகம் முதற்கொண்டு 16 வகையான அபிஷேகம் பண்றோம். விடியற் காலம் 5 மணிக்கு மகா யாகம் நடத்துறோம். ஏன்னா இவ்வளவும் சக்தி மிகுந்தது. நான் ஒரு 6 வருடம் என்னெல்லாம் படிச்சனோ, இந்த ஆகமங்கள்ல நான் என்ன படிச்சனோ அதை மட்டும்தான் இங்க அப்படியே ரீகனெக்ட் பண்றேன். ஒரு கோவில்னா அந்த சிலை எப்படி இருக்கணும், எந்த திசை நோக்கி இருக்கணும், அது எத்தனை உயரம் இருக்கணும், எப்படி அது தன் சக்திகளை பிரதிபலிக்கும், இது எல்லாமே படிச்சு இவ்வளவும் கால்குலேஷன் பண்ணி நந்தி சிலை எவ்வளவு தூரத்துல இருக்கணும், முருகனுடைய வேல் வச்சிருக்கோம், இந்த வேல் என்ன உலோகத்தில் இருக்கணும், இந்த வேலுக்கும் இந்த கருங்கலுக்கும் இடைப்பட்ட தூரம் எவ்வளவு, இந்த மூணையும் எப்படி ஒரு நேர்கோட்டில் கனெக்ட் பண்றது, இந்த அளவுக்கு டீட்டெயில்டு ஒர்க் பண்ணியிருக்கோம் இந்த கோவிலில். ஏன்னா இந்த மந்திரத்தை தாண்டி, இரண்டாவது மந்திரத்தை தாண்டி இந்த சிலை பவர்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் மக்கள் இதை தேடி வருவாங்க.
கண்டிப்பா.
அப்படிங்கிறப்ப எனக்கே என்னுடைய வேலையை இங்கே பயங்கர டஃப் ஆயிருச்சு. நானே என்னையவே ஜெயிக்கணும், அது அந்த அளவுக்கு ஒரு நிர்பந்தத்தில் இருக்கேன். அதனால இவ்வளவும் பண்ணி அந்த சிலைக்கு நம்ம சக்தி கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் கிட்டத்தட்ட இமயமலையிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு 35 வகையான மூலிகைகள், கருங்கலுக்கு வந்து நீங்கள் என்ன மனசுல இப்போ நினைக்கிறீங்களோ இதற்கு வந்து செயல் ரூபம் கொடுக்கக்கூடிய மூலிகைகள் உண்டு. இந்த உலகத்துல எல்லா விஷயங்களும் இப்படிதான் நடக்குது. இன்னைக்கு நான் இந்த சேனலுக்கு இங்க வரணும் அப்படின்னு நேற்று நான் நினைச்சேன், நாம பேசணும், இன்னைக்கு இது நாங்க வந்துட்டேன். இதுதான் நம்மளுடைய எண்ணங்களுக்கு செயல் ரூபம் கொடுக்கக்கூடிய சக்தி. இதை இப்போ இது ஈஸியான வேலை, பஸ் ஏறுனா இங்க வந்துடுறோம். பட் ஒரு நடக்காத விஷயம், ஒரு பெரிய விஷயத்தை நம்ம கேட்டோம்னா இதை நடத்துறதுக்கு இந்த சிந்தனைக்கு இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகணும். அதற்கு பேர் தான் ஞானம். இதை ரெண்டையும் ஒன்றா சேர்க்கக்கூடிய ஒரு மூலிகை தான் இமயமலையில இருக்கு. அந்த மூலிகைகளை கொண்டு வந்து தான் அதுக்கும் அந்த சிலையில பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இப்போ நீங்க அங்க உட்காந்து என்ன கேட்குறீங்களோ, இன்னொரு ஷார்ட்கட் சொல்றேன், அங்க ஒரு டைரி வச்சுக்கோங்க. எங்க கோவில்ல உட்காந்து நீங்க என்ன எழுதுறீங்களோ அது 100% நடக்கும். நீங்க அந்த டைரியில ஒரு 10 விஷயம் லிஸ்ட் அவுட் பண்ணி எழுதி நீங்க டைரியை வீட்டுக்கு கொண்டு போயிருங்க. தொடர்ந்து ஒரு 3 மாதம் மந்திரம் சொல்லுங்க. என்னோட கேரண்டி 3 மாதங்கள்ல கிட்டத்தட்ட 7 விஷயங்களை நீங்க டிக் பண்ணியிருப்பீங்க. இது நடந்துருச்சு, இது நடந்துருச்சு, இது நடந்துருச்சுன்னு. ஏன்னா என் வாழ்க்கையில அப்படிதான் பண்றாரு. நான் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணுவேன், டிக் பண்ணிக்கிட்டே வருவேன். இப்படி டிக் பண்ணி இப்போ எனக்கு டிக் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இந்த கோவிலை கட்டிட்டா என் லைஃப் டைம் டார்கெட்டுமே முடிஞ்சுது. அவர் என்னை உயிரை கொடுத்தார், நான் அவருக்கு ஒரு கோவிலை கொடுத்தேன், முடிஞ்சது. கர்மா இங்க டேலி. இதன் பிறகு அவர் என்னைக்கு எடுக்கிறாரோ அன்னைக்கு நான் ரிட்டன் நான் மேலோகத்துக்கு போயிடுவேன், அவ்வளோதான். மீதி இந்த உலகத்தில் வாழணும் அப்படிங்கிற ஆசையோ, இப்போ எனக்கு மனைவி குழந்தைகள் அப்படிங்கிற எண்ணமோ எதுவுமே இல்லை. நான் இந்த பூமிக்கு எதுக்கு வந்தனோ அதை நிறைவேற்றினேன். இவர் ஒரு 1000 வருடம் எனக்கு தெரிஞ்சு இந்த பூமியில இருப்பார். அதற்கு குறையாம இருக்கிறதுக்கு என்ன வேலைகள் செய்யணுமோ அத்தனையும் அவரே செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். எனக்கு அவர் கொடுத்த பங்கை நான் கரெக்டாக செஞ்சுட்டேன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதனால இந்த கோவிலுக்கு அனைவரும் வாங்க, குடும்பமாக வரணும். முடிஞ்சால் ஞாயிற்றுக்கிழமை காலையிலே 5 மணிக்கு மகா யாகம் நடத்துகிறோம். அந்த யாகத்திலையும் கலந்துக்கோங்க. இந்த சக்தி ஒரு வைஃபை அலை மாதிரி தான்.
கண்டிப்பா
இப்போ வைஃபை நான் ஆன் பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த ரூம் ஃபுல்லாக அந்த வைஃபை அலை இருக்கும். இதே மாதிரி நாங்கள் உருவாக்குற அந்த சக்தி பிரளயம் வந்து ஒரு 15 கிலோமீட்டருக்கு அடிக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
கண்டிப்பா.
அந்த ஊருக்குள்ளே நீங்கள் என்ட்ரி ஆனாலே உங்கள் ஆறாவோட இது கனெக்ட் ஆயிரும். இந்த அளவுக்கு தான் நாம் குறி வச்சு இவ்வளோ வேலையும் செஞ்சுருக்கோம். இதை கேளக்கியர் சித்தர் வந்து அபரிவிதமாக இதை வழி நடத்திட்டே இருப்பார். 100% கேரண்டி சொல்கிறேன். 15 கிலோமீட்டருக்கு இந்த ரேடியேஷன் அடிக்கும்.
அந்த மஞ்சக்கயிறுக்கான இது சொல்றேன்னு சொன்னீங்க.
இந்த மஞ்சக்கயிறு வந்து ஆக்சுவலி இன்னும் ஒரு பரவும் தொற்று நோய் வரும். அதற்காக முன்னாடியே நம்ம எல்லாருமே பக்தர்களுக்கு நான் இதை கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட இந்த மஞ்சள் கயிறு மட்டும் ஒரு 15,000 கயிறுக்கு மேலே மக்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இப்போவும் சொல்கிறேன், ஆக்சுவலி என்ன, இந்த சனி ராகு பெயர்ச்சி அடைகிறாருங்க இல்லையா, இந்த பெயர்ச்சி அடையும் போது இப்போ வந்து ஒரு விதமான தொற்று நோய் பரவும். இது என்ன பண்ணும் அப்படின்னா,
என்ன மாதிரி? முதல் வந்து கொரோனா மாதிரியா?
அந்த அளவுக்கு கடினமாக இருக்காது. பட் இது என்ன பண்ணும் அப்படின்னா வயிற்று பகுதியை அப்செட் பண்ணிடும். நீங்கள் என்ன உள்ளே போட்டாலும் அது வெளியே வந்துடும். உங்களுக்கு ஒன்று ஜீரண கோளாறு ஏற்படுத்தும், இல்லை அப்படின்னா அந்த கொரோனா மாதிரி இந்த நாசியை இது வந்து சேதப்படுத்த ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு சளி பிடிச்சிரும். இது குணமாகறதுக்கு 21 நாள் ஆகும். அது ஸ்டொமக் அப்செட்டாக இருந்தாலும் சரி, மூக்காக இருந்தாலும் சரி, 21 நாள் கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 5 கிலோ எடையை குறைஞ்சிருவீங்க. அந்த அளவுக்கு இது உங்களை உருக்களிச்சிரும். யாருக்கு இது இப்படி நடக்கும்? எல்லாருக்குமே நடக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை. இங்கே ரெண்டே ரெண்டு பயிற்சி தான். நான் ஒன்று, ராகு மேலே இருந்து மீனத்திலிருந்து கும்பத்துக்கு கீழே இறங்குறாரு, சனி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மேலே ஏறாரு.
மீனத்துக்கு மேல ஏறுறாரு.
இவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல சந்திப்பாங்க இல்லையா? இந்த டிரான்சிஸ்ட் வந்து ஒரு 42 நாள் தான் அதி தீவிரமா இருக்கும். இந்த 42 நாள் யாரு ஜாதகத்தெல்லாம் சனி கெட்டு இருக்காரோ, ராகு கெட்டு இருக்கிறாரோ அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த பிரச்சனை வரும். இவங்க கிட்ட இருந்து யாருக்கு பரவ முடியுமோ அவர்களுக்கு இந்த வியாதியும் பரவும். அப்படி பரவாம இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு குரு பகவானுடைய லைட் உங்க மேல படணும். அந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் தான் இந்த எல்லோ கலர். ஒன்று, தங்கத்துல காப்பு போடுங்க. தங்கம் எல்லாராலையும் வாங்க முடியாது. அப்படி இருக்கிறவங்க இந்த மஞ்சள் கயிறுல கட்டுங்க. இல்லை இப்போ எனக்கு வியாதி வந்துருச்சு, என்ன பண்ணால் இது சரியாகும் அப்படின்னா மஞ்சள் கலரில் இருக்கிற எல்லா பழங்களுமே குரு பகவானுடைய ஆதிக்கம் பெற்றதா இருக்கும். அதை நீங்கள் ஜூஸ் போட்டு குடிச்சிங்க அப்படின்னா இந்த ஸ்டமக் அப்செட் உங்களுக்கு சரியாயிரும். இன்னும் எளிமையாக சொல்லணும்னா பாதி அன்னாச்சி பழம், பாதி எலுமிச்சம்பழம் ரெண்டே ஜூஸ் போட்டு குடிச்சிங்க அப்படின்னா திடீர்னு உங்களுக்கு ஸ்டாமினா பூஸ்டப் ஆகும். இந்த என்ன காய்ச்சல் வியாதி என்ன இருந்தாலும் சரி உங்களுக்கு சடன் பிக்கப் ஆகும். இல்லை அப்படின்னா ஒரு நெல்லிக்காய் நீங்கள் சாப்பிடுங்க. எலுமிச்சம்பழம் ப்ளஸ் நெல்லிக்காய் இதை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் இதனுடைய அதாவது அந்த சோர்வு உடனேமே நீங்கிரும். குரு பகவான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். இருட்டு எங்கே இருக்குதோ அது மேலே லைட் அடிக்கும்போது அந்த இருள் அகல்றோம். இவ்வளோதான் இங்கே செய்கிறோம். அதற்காக இந்த மஞ்சள் கயிறு இதுவும் நம்ம கோயிலுக்கு வர பக்தர்கள் அனைவருக்கும் எல்லாருக்குமே இலவசமாக தான் கொடுக்குறோம். நம்ம கோவிலில் அன்னதானம் இலவசமாக கொடுக்கணும், ஃபோட்டோ இலவசமாக கொடுக்கணும், திருநீர் எதுக்குமே இங்கே காசு வாங்காமல் எல்லாத்தையும் இலவசமாக கொடுக்கணுங்கிற ஒரு மிகப்பெரிய, அது 10,000 பேர் வந்தாலும் சரி, 50,000 பேர் வந்தாலும் சரி, எல்லாருக்கும் இலவசமாகவே கொடுக்கப்படும். இந்த விடுமுறை நான் ஏன் சித்ரா பௌர்ணமி அப்படி சித்ரா பௌர்ணமியை கணக்கு பண்ணி தான் வச்சுருக்கோம். இந்த சித்ரா பௌர்ணமியில் வந்து வெயில் அதிகம். மே மாதத்துக்கு குழந்தைகளுக்கு லீவ் விடுறாங்க அப்படின்னாலே இதற்கு காரணமே இதுதான். ஏன்னா சூரியன் கெட்டு விடுவார். ரிஷபத்துக்குள்ள வந்த உடனே சூரியன் கெட்டுடுவார். இப்போ இந்த யூவி கதிர் வந்து உங்க மேலே பட்டுச்சு அப்படின்னா இந்த ஸ்கின் டேமேஜ் ஆகும். அதனால ஸ்கின் அலர்ஜி இப்போ வர ஆரம்பிக்கும். இந்த ராகுவுமே ஸ்கின் அலர்ஜியை கொடுக்கக்கூடியவர். அதனால தான் இந்த பீரியட்ல குழந்தைங்க வெளியே வரக்கூடாதுன்னு ஸ்கூல் லீவ் விடுறாங்க. நான் ஐயாட்ட சொல்லியிருக்கேன், ஐயா இந்த ஃபங்க்ஷன் நான் வந்து மே மாதம் 9, 10, 11 இந்த 4 நாட்கள் வச்சிருக்கேன். இந்த 4 நாட்களும் நீங்கள் மேகமூட்டம் போடுங்க. நான் பந்தல் போடுறதுங்கிறது ரெண்டாவது விஷயம். நீங்கள் எனக்கு மேகமூட்டமாக இருந்து எனக்கு வெயிலே இந்த 4 நாள் அடிக்கக்கூடாது. முடிஞ்சா பௌர்ணமி பூஜை முடிச்ச உடனே எனக்கு மழை பெய்யணும் அப்படின்னு இதை கேட்டிருக்கேன். இது ஒரு மிகப்பெரிய வேண்டுதல் நான் வச்சிருக்கேன் ஐயாட்ட. இதை நீங்கள் எனக்கு நடத்தி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கேன். இதையுமே செய்வார். நீங்கள் 4 நாள் இந்த சூரியனையே அப்படி தகிக்காம பார்த்துக்கங்கன்னு ஐயாட்ட கேட்டா இதையுமே செய்வார். ஆக்சுவலி இன்னும் இதுக்கு 60 நாட்கள் இருக்கு, பார்க்கலாம். இதுவுமே ஓப்பன் சேலஞ்ச் நான் சொல்றேன்.
பார்க்கலாம்.
அன்னைக்கு மேகமூட்டம் தான் இருக்கும், இவ்வளோ உக்கிரம் வந்து இருக்காது. இதையுமே ஐயாட்ட கேட்டால் இதையுமே அவர் செஞ்சு கொடுப்பார். எல்லாமே
எல்லாருமே நாங்கள் எல்லாருமே வரோம் அந்த கோவிலோட பூஜையை, அந்த ஐயாவை பார்க்கறதுக்கு, கேளக்கிய சித்தரை பார்க்கறதுக்கு நாங்கள் எல்லாருமே இந்தியா கிளிட்ஸ் சேனல் மூலமாக வரோம்.
நிச்சயமா.
தொடர்ந்து பேசலாம். நான்.
கேளக்கிய சித்தர் நமோ நம.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now. Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.